ரொம்ப சந்தோஷமா இருக்குற நீங்க தவறு உற்சாகமும் இதுதான் எனக்கு மேலும் இன்னும் நல்லா பாம்படி பழைய இருக்கக்கூடிய எனர்ஜி கொடுக்குது இதே மாதிரி இன்னும் இதை விட சூப்பரான காமெடி படம்லாம் பண்ணி உங்களுக்கு இன்னும் அதிகமாக பயங்கரமாக செஞ்சு வைக்கிற என்னோட உதயவியை அதில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன் எனக்கு சப்போர்ட் பண்ணுவோம் தேங்க்யூ தேங்க்யூ லவ்யூ லவ்யூ

நுங்க சாப்பிடாங்க உடம்புக்கு நல்லதோ அதே மாதிரி இந்த வெயில் நேரத்தில் முக்கியமாக குழந்தைகளுக்கு லீவு விட்டு இருந்த நேரத்தில்

பல தலைகளை தாண்டிதான் வளர்ந்துட்டு இருக்க இன்னமும் என்ன பார் எவ்வளோ என்னால முடியல நேத்து எல்லாருமே நீங்க பிரிவிஷோ நானும் இருந்தேன் ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க பயங்கரமா சிரிச்சு உங்களுடைய அந்த நேத்து போட்டு அந்த பிரெஷ் ஒரு வைபு தான் நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுது இன்னைக்கு தியேட்டர்ல ஆடியன்ஸ் எல்லா தேட்டருமே நல்லா ஃபுல்லாக போயிட்டுருக்கு பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபஸ்ட்டு ப்ரொடியூசருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்குது ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி ஸோ இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த சுஷ்மிதா அன்புஷையன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின் என்னுடைய டேரக்டர் கேமராமேன் அப்புறம் போ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ அதாவது தேட்டருக்கு வந்து பார்க்கலாம் ரெண்டு மணி நேரம் ஜாலியாக இந்த படத்தை எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும் அந்த கடன் பிரச்சனை பத்தின ஒரு படம் தான் இது அதான் நேற்று நான் சொன்னேன் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க டேரக்டர் அண்ட் ரைட்டர் அவங்க எல்லாருமே டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோடு வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பார்த்துட்டு போகலான்னு இந்த படத்தை வந்து நீங்க தைரியமா பார்க்கலாம் ஸோ உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நூறு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து தொண்ணூறு பேர் சொல்றதை தம் போடுங்க இந்த பத்து பேர் வந்து கிறிஸ்டோபர் பண்ணிட்டு போவானுங்க செஞ்சு கொஞ்சம் கட் உங்களுடைய ரொம்ப நன்றி அண்ணா சார் நாங்கள் ப்ரொடியூசர் ஃபேஸில் ஸ்மைல் இருக்குன்னு ப்ரொடியூசர் ஃபேஸில் மட்டும் இல்லனா ஆடியர் ஓனர் பேஸ் எல்லாரும் இருக்கு ஏன்னா நாங்க ஓனர்ஸ்லாம் எப்போ எப்ப ஹாப்பியா ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய ஹாப்பியா இருக்கும் உங்க படம் வந்தால் நாங்க தான் லக்கி அவ்வளோ ஃபேமிலி அப்படின்னு சொல்ல போய் பாருங்க பாதி லேடிஸ் பாதி கிச்சு தான் இருக்காங்க கொடுத்ததுக்கு தேங்க்யூ தேங்க்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி இந்த சம்மர்ல ஃபேமிலியோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் சோ எல்லாரும் வந்து பாருங்க என்ஜாய் பண்ணுங்க நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க थैंक यू வர முடியல வீட்டுக்கு வண்டி அனுப்பி தூக்கிட்டு வந்தறோம் அப்பா கிட்ட சொல்லி கண்டிப்பா பிரசன் மீடியா உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப थैंक यू ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க ஆனந்த் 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 எல்லாருக்கும் வணக்கம் இங்கே நான் கிங் படம் எல்லாருமே பார்த்துருக்கீங்க எல்லாம் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க நாங்கள் என்ன எடு எடுத்தோம்னு நினச்சி நினைச்சோமோ அது கரெக்டாக எடுத்திருக்கோன்ற சந்தோஷம் இங்கே கிடைக்கிது உங்களோட உங்களோட சிரிப்பெல்லாம் பார்க்கும்போது மீடியாவோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளோட சினிமா இல்லை கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் வேணும் இங்கே நான் தான் கிங்க்க்கு அதிகமாகவே வேணும்னு நினைக்கிறேன் உங்களோட சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க நாங்கள் வந்து ஒரு டீமாக எங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப புதுசு சார் வச்சு சார் வந்து எங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காரு இந்த படத்தில் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணியிருக்காரு நான் வந்து ஷூட் பண்ணும் போதே நிறைய வாட்டி சிரிச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரியான இது இருக்கும் அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஸோ அதனால் இது வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன் வந்து கண்டிப்பா தியேட்டர்ல பாருங்க ரொம்ப செஞ்சது இப்போ உள்ள பாத்தத சொல்லுங்க நல்லா ரிசீவ் இல்ல நான் நிறைய வாட்டி பாத்துறேன் அது ஆடியன்ஸ் கூட பாக்கும்போது இன்னும் பயங்கர தான் இருக்கு அந்த வைப்பே வந்து சூப்பரா இருக்கு நல்லா இருக்கு கண்டிப்பா வந்து பாருங்க எல்லாரும் थैंक यू சுரேஷ் இப்ப வரும்போது தான் கத்துவாங்க இப்போ வந்து சரியா இருக்காது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ உங்கள் எல்லாேருக்கும் இங்கே வந்ததுக்கு எங்களுக்காக பிக் தேங்க்யூ டு ஆர் ப்ரொடியூசர் அன்பு சார் சுஷ்மிதா அன்புச்செலியன் சிஸ்டர் டைரக்டர் ஆனந்த் சார் சந்தானம் சார் இது ஒரு பக்கா இமோஷனல் எல்லாம் எல்லா இமோஷன்ஸும் கலந்த ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படம் பார்த்து உங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்க்குற படமாக இருக்கும் கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்க தேங்க்யூ டிடி ரிட்டர்ன்ஸ் வடக்குப்பட்டி ராமசாமி அதுக்கப்புறம் இங்கே நான் தான் கிங்கு இப்படி மூணுமே ஹார்ட்ரிக் அடிச்சிருக்காரு சந்தானம் அவர்கள் இனிமேல் வர படங்கள் எல்லாமே அவங்களை வந்து மகிழ்விச்சுக்கிட்டு தான் இருக்கும் ஸோ இந்த படத்தில் இங்கே நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னோட சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ் நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீதி படத்தை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுறேன் நன்றி நன்றி